பக்தி பிரேமை, குருவிடம் அல்லது இறைவனிடம் நாம் எதை காட்டுவது எளிது, எது சிறந்தது, பக்தி பிரேமை என்பது எப்படி இருக்க வேண்டும், இந்த மாதிரியான ஒரு கேள்விகளை நாம் இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். மிக அற்புதமாக எல்லோருமே வந்து இவ்விரண்டையும் பிரிக்க முடியாத விஷயங்களாக சொல்லியிருந்தீங்க. அதை புரிய வைக்கிறதுக்காக தான் இந்த கொஸ்டினை நம்ம கேட்டிருந்தோம். இந்த ரெண்டும் இது ஒரு யார்ட்ஸ்டிக் மாதிரி. ஒருத்தன் பிரேமையில இருக்கான் அவன்கிட்ட பக்தி இல்லை அப்படின்னா எங்கேயோ கோளாறு இருக்குன்னு அர்த்தம். ஒருத்தன் பக்தியில இருக்கான் அவன்கிட்ட பிரேமையில இல்லை அப்படின்னா அவன்கிட்ட ஏதோ கோளாறு இருக்குன்னு அர்த்தம். அப்போ நம்ம மைண்ட் தான், நம்ம ஈகோ தான் ரொம்ப ஈஸியா சீட் பண்றதுக்கு தயாரா இருக்கு. அப்ப நமக்கு இந்த மாதிரியான ஒரு செக் பாயிண்ட் வேணும்ல. அப்ப இந்த செக் பாயிண்ட்டுக்காக இந்த கேள்வியை கேட்கப்பட்டது. ஏன்னா எதிரும் புதிருமாக இருக்கக்கூடிய இந்த இரண்டு டெபனிஷன்ஸும் ஒன்றாக கலக்கின்ற அற்புதம் இந்த ஞானத்தில் நிகழ்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா பிரேமைனா என்ன? Oneness feel. நீயும் நானும் ஒண்ணுன்னு நினைக்கக்கூடியதுக்கு பிரேமைன்னு பேர். ஒருத்தன் எவ்வளவு வேணா பணக்காரனா இருக்கலாம், ஒருத்தன் எவ்வளவு வேணா ஏழையா இருக்கலாம். ஆனா அவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரேமை இருக்கு அப்படின்னு சொன்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ள பாகுபாடு அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. அப்படி இருந்தா அதுக்கு பேரு பிரேமைன்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா பக்தன் பகவான் அப்படின்னா அந்த பக்தனுடைய ஃபீல் எப்பயுமே எப்படி இருக்கு அப்படின்னா பகவானை வந்து வேற லெவல்ல தூக்கி வச்சுக்கிறான். இவன் தன்னை அடியேனாக, தனக்கு ஒரு சேவகனாக அல்லது ஒரு மிகவும் கீழானவனாக தன்னை பாவித்துக் கொள்ளுகின்றான். இந்த பாவத்துக்கு பேர் தான் பக்தின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? சரி, இது என்னது? அதுவும் வேண்டும் இதுவும் வேண்டும், ரெண்டும் மிக்ஸ் ஆகணும், அப்பதான் வந்து ரொம்ப சுகமா இருக்கும் அப்படின்னு சொல்றீங்க. எது எளிது அப்படின்னு கேட்டா ரெண்டுமே ஈக்குவலி இம்பார்ட்டன்ஸ்ன்னு சொல்லியாச்சு. அது எப்படி எளிது அப்படின்னா it depends upon the people. சிலருக்கு பிரேமை எளிதாக இருக்கும், பிரேமையின் வழியாக பக்தியை கைப்பிடித்துக் கொள்ளலாம். சிலருக்கு பக்தி எளிதாக இருக்கும், அந்த பக்தியின் வழியாக பிரேமையை கைப்பிடித்துக் கொள்ளலாம். ஆதலால் இப்படி உங்களுக்கு எது எளிதோ அப்படி டிராவல் பண்ணிட்டு போங்க. பட் என்ஷூர் பண்ணிக்க வேண்டியது ஒரே விஷயம் என்னன்னா இந்த ரெண்டும் பிரிக்க முடியாத ஒரு விஷயம் அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு அழகா நீங்க எல்லாருமே அற்புதமா சொல்லியாச்சு. சரியா? என்னுடைய பங்குக்கு நான் என்ன சொல்ல நினைக்கிறேன்னா, ஜஸ்ட் எக்ஸ்ட்ரா எனக்கு தெரிஞ்சதை எக்ஸ்பிளைன் பண்றேன். ஸோ ஒண்ணுதான், இந்த ஒண்ணுங்கிறத எப்படி இன்னும் ஆழமா புரிஞ்சுக்கிறது அப்படின்னு. இப்ப பிரேம பாவம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம அந்த லவ்க்கு டெஃபினேஷன் என்ன கொடுப்போம் அப்படின்னா, love is giving in nature and love never begs. பெக்ஸ்னா பிச்சை எடுக்காது, யார்கிட்டையும் எதையுமே எதிர்பார்க்காததுக்கு பேர் தான் பிரேமை அப்படின்னு சொல்லுவோம். அப்போ யாரு யாருக்கு கொடுக்க முடியும்? நல்லா யோசிச்சு பாருங்க. இப்ப நான் லவ்ல இருக்கேன். நான் லவ்ல இருக்கும்போது நான் என்ன ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன்னா, எனக்கு ஒரு நண்பன் இருக்கான் அப்படின்னா அந்த நண்பன் எனக்கு என்ன செய்வான், நான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு அவன் எனக்கு ஏதாவது செய்வானா அப்படின்னு நினைச்சேன்னா அது கேவலம், சரியா? அதுக்கு பேர் அன்பே கிடையாது. சோ அவன் எனக்கு எதுவுமே பண்ண வேணாம், நான் அவனுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அது அன்பானாலும் பணமானாலும் அவனுக்கு என்ன உதவினாலும் நான் அவனுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு அந்த கொடுப்பதிலே நிறைவதற்கு அன்பென்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம் இல்லையா? இப்ப கொடுப்பதிலே நிறைவதற்கு அன்பு என்று பெயர் அப்படின்னு வருது. அப்ப என்னது? கிவிங் ஃபீல் அப்படின்னு வருது. ஆனா உயர்வு தாழ்வு வந்துருச்சே. டே பிரேமையில வந்து சமம்னு சமம்னு சொன்னீங்க, அப்ப எப்பயுமே கொடுக்குறவன் உயர்வானவனாச்சே, வாங்குறவன் தாழ்வானவனாச்சே, அப்போ உயர்வு தாழ்வு வந்துருச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. அது எப்படிங்க? கொடுக்குறவன் எப்பவும் உயர்ந்தவன் தானே. Giver is always great, beggar is always lesser தானே, இதுல என்ன டவுட்டு? அப்ப லவ்வுக்கு டெஃபினேஷன் கொடுக்கும் போதே கிவர்னு கொடுக்குறீங்க, அப்புறம் சமம்னு வேற சொல்றீங்க, என்னய்யா அப்படின்னு கேட்டா இல்ல. அது ஏன் இல்ல அப்படின்னா, ஈவன் தோ நான் பண்ணணும் நான் பண்ணணும் நான் பண்ணணும்னு இவன் நினைக்கிறான், அந்த பிரேமை காட்டுவதற்காக இவன் ஏங்குகின்றான். அந்த ஏக்கம் பெக்கராக இருக்கிறது. கொடுப்பதற்கு ஒரு வாய்ப்பளித்த அந்த நண்பனை கண்டு இவன் பெருமிதம் கொள்கின்றான். ஆஹ் எக்ஸாம்பிள் சொன்னா உங்களுக்கு புரியும். ஞானேஸ்வரியில ஞானதேவர் வந்து தானம் எப்படி கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. எப்படி கொடுக்கணுமாமா, இவன் தான் கிவர் இல்லையா, இவன் கொடுக்கும்போது அவனை உயர்வாக வைத்து தானம் கொடுப்பதற்கு எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்திருக்கான். ஆமே now beggar now. ஏன்னா எனக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி அவன் தானே கொடுத்திருக்கான். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கலன்னா எனக்கு கொடுக்கும் வாய்ப்பே இல்லாம போயிருக்குமே. அப்போ அன்பு செலுத்துவதற்கு, பிரேமை காட்டுவதற்கான வாய்ப்பை நல்கியவன் அவன். ஆதலால் அவனுக்கு சேவகனாய் அவன் கொடுத்த அந்த வாய்ப்பினை பயன்படுத்தி நான் அவனுக்கு சேவகம் புரிகின்றேன். என்ன ஃபீல்ல பண்றான் இவன்? கொடுக்குறான் கொடுக்குறான்னா என்ன ஃபீல்ல பண்றான்? சேவக பாவத்துல அவனை உயர்வனாக்கி அவனை அரசனாக்கி இவனை சேவகனாக்கி கொடுக்கின்ற அந்த கொடுப்பினைக்குத்தான் பிரேமை என்று ஞானதேவர் சொல்லி இருக்கின்றார் என்றால் என்னமா பின்னி இருக்கு, புரியுதா? ஐயோ என்ன அமேசிங்கா இருக்கு பாருங்களேன். டேய் பிரேமைன்னா ஒன்னஸ் ஃபீல் தானே சொன்னேன், ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசமே பார்க்க மாட்டாங்கன்னு தானே சொன்னேன். அப்புறம் இப்ப என்னடா உயர்வு தாழ்வை காட்டுற அப்படின்னா, யார் உயர்வு யாரு தாழ்வுங்க, அதுதாங்க என்ன அதிசயம். ஏங்க உயர்வு தாழ்வு இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப இவன் கொடுப்பவன் அவன். இப்ப ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான், அவன் வந்து நான் ஏற்கனவே சொன்னேன், நான் பணக்காரனா இருக்கேன், அறிவாளியா இருக்கேன், எல்லாம் இருக்கேன் என்கிட்ட, ஒருத்தன்ட்ட எதுவுமே இல்லை. அப்ப நான் என்ன ஃபீலிங்ல இருக்கேன் அப்படின்னா, நான் வந்து அவனுக்கு எல்லாம் செய்யணும், அவனுக்கு நல்லா பண்ணணும் அப்படின்னு நான் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். அப்ப மேலோட்டமா பாத்தீங்கன்னா உங்க கண்ணுக்கு என்ன தெரியும், நான் பெரிய ஆளு, அவன் வந்து சின்ன ஆளு. ஸோ டிஃபரன்ஸ் இருக்கிற மாதிரி தெரியுது உங்களுக்கு. ஆனா என்னோட ஃபீல் பார்ட்ல என்னோட ஃபீல் பார்ட்ல அவன் பெரியவன், நான் சின்னவன். எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்திருக்கான், எனக்கு சேவகம் புரிவதற்கு, அன்பு காட்டுவதற்கு, என்னை காட்டி மகிழ்வதற்கு. நல்லா யோசிச்சு பாருங்க, நீங்க எல்லாம் இல்லைன்னா எனக்கு டோட்டலா ஞானமே ஏறி இருக்காதுங்க. எனக்கு ஞானத்தை கொடுப்பவர்களே நீங்கள் அல்லவா? உங்களிடத்தில் பேசும் வாய்ப்பு எனக்கு நீங்கள் கொடுத்திருக்கிறீர்கள். ஆதலால் அதை பிச்சையாக பெற்றுக்கொண்டு நான் இங்கே பேசிக் கொண்டிருக்கிறேன் சேவக பாவத்தில். அப்ப இங்கே நான் உங்களுக்கு சேவையாற்றிக் கொண்டிருக்கிறேன் உங்களை மன்னனாக நினைத்துக் கொண்டு. இல்லைன்னா எனக்குள்ள போர் போர் அடிக்கிறது மட்டும் இல்ல, டோட்டலா என்னது ஞானத்துக்கு அஸ்திவாரமே நீங்க தானே. அப்போ நானா தனியா உட்காந்துக்கிட்டு பேசிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது எவ்வளவு கஷ்டம். அப்ப எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி நீங்க கொடுக்குறீங்க, அதுவும் குறிப்பா ஃபுல்லா ஃபீல் பார்ட்டோட நான் வந்து பேசுறதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் கொடுக்குறீங்க. எனக்கும் ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி நீங்க வந்து ஒரு விஷயத்த சொல்லும் போது யான் பெற்ற இன்பம் பெருக வையகம்னு அந்த ஃபீலுக்குள்ள நம்ம மேட்ச் ஆயிட்டு அந்த ஃபீலுக்குள்ள போயிட்டு நம்ம கற்றுக்கொண்ட ஞானத்தை எல்லாம் அந்த ஃபீலுக்குள்ள இருந்து மிக்ஸ் பண்ணி அடிக்கும் போது இந்த ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியையும் பிச்சை இட்டது நீங்களப்பா. நீங்கள் போட்ட பிச்சையால் அல்லவோ இன்று நான் சுகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்ற நினைப்பில் நான் இருக்கின்றேன். ஆனால் உங்கள் கண்களுக்கு நான் ஏதோ கிவர் மாதிரி, நீங்க ஏதோ பெக்கர் மாதிரியும், நான் மேல மாதிரி நீங்க கீழே மாதிரியும் தெரியுது. ஆனா என்னுடைய ஃபீல் பார்ட்ல நீங்க தான் மேல இருக்கீங்க, நான் கீழே இருக்கேன். ஆனா என்னையா யாரையா மேலே யாரையா கீழே? It is impossible in a Prema. பிரேம பாவத்துல உயர்வும் தாழ்வும் இருக்கும், ஆனால் இருக்காது. புரியுதா? சோ அது இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நான் சேவக பாவத்துல இருக்கேன் அப்படிங்கிறப்போ, நான் அடியன் பாவத்துக்கு போயிட்டேன் அப்படிங்கிறப்ப நான் கீழே போயிட்டேன். பட் நான் அவன் மனசோட மனசு மெர்ஜாய், அவன் ஃபீல் பார்ட்டோட ஃபீல் பார்ட்டோட மெர்ஜாய் நான் ஒன்றா கலக்கும் போதுதான் எனக்கு அந்த சேவக பாவமே வருது. அப்ப அந்த ஒன்னஸ் ஃபீலுக்குள்ள போனதுனாலதான் இந்த சேவக பாவமே வருதுன்னு சொல்ல வேண்டியது இருக்குங்கிறேன் நானு. என்னையா சொல்ற, ஒன்னஸ் ஃபீல் வந்தா எதுக்குயா சேவக பாவம் வரும்? ஏன்னா நானும் அவனும் ஒண்ணுடா. அவனுக்கு ஒண்ணுன்னா நான் அவனுக்கு சேவை பண்ணாம வேற எவன்டா பண்ணுவான்? ஒண்ணுன்னு வரும்போது தாண்டா சேவக பாவமே வருது. பிரேமையில் பக்தி மலரும் என்று அற்புதமாக நீங்கள் சொன்னீர்கள் இல்லையா? So this is the way our love should be. நமது பிரேமை எப்படி இருக்கணும், இப்படித்தானே இருக்கணும், இப்ப புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றேன். ஸோ இதை தான் நீங்க அழகா சொல்லியிருந்தீங்க. சரி, ஓகே, இப்ப நெக்ஸ்ட் அந்த சைடு போலாமா? ஆஹ் பக்தி பாவம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பிரேமை நல்லா புரிஞ்சுக்கோங்க. பிரேம பாவத்திலேயே என்ன இருக்கு அப்படின்னா உயர்வு தாழ்வு இருக்கு. சேவகன் அரசன் இருக்கின்றான். இந்த சேவகன் அரசன் அப்படிங்கிற அந்த பாவம் எப்போது வருகிறது என்றால் பிரேமையின் முதிர்ச்சியிலே வருகிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. யார் யாருக்கு சேவகம் புரிகின்றார் அதை விட ஒரு பியூட்டிங்க. சரியா? இப்ப பாருங்களேன், நீங்க எல்லாம் நினைச்சிட்டு இருக்கீங்க நான் வந்து பெரிய பெரியவன் மாதிரியும் நீங்க தாழ்ந்தது மாதிரியும் அப்படிங்கிற ஃபீலிங்ல நீங்க இருக்கீங்க. ஆனா நான் என்ன நினைச்சிட்டு இருக்கேன்னா, உங்களால் அல்லவோ நான் வாழ்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சேவகம் புரிவதாக நினைத்துக் கொண்டிருக்கிறேன். எக்ஸாக்ட்லி இரண்டு பேருக்கிடையில் பிரேமை என்பது இப்படி இருந்தால் அதற்கு பெயர்தான் பிரேமை என்று உணர முயற்சி செய்யுங்கள். The person who is showing the love will never feel that I'm great. He will feel that I have got an opportunity to show the love to you அப்படிங்கிற ஃபீலிங்ல ஆட்டோமேட்டிக்கா இவன் சேவகன்ற பாவம் தான் இவனுக்கு வரும் உண்மையான பிரேமையில. இப்படி இரண்டு பேருக்கிடையே பிரேமை என்ற பாவத்தில் என்ன இருக்கின்றது என்று ஆழமா பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஒருவருக்கு ஒருவர், அதுதான் அமிர்த அனுபவல என்ன அழகான ஸ்லோகங்க அது. அமிர்த அனுபவல என்ன ஸ்லோகம் சொல்லியிருக்காரு? The Shiva and Shakti both becomes a subject and object between each other. என்ன அருமையான ஸ்லோகம் அது. அதாவது சிவமும் சக்தியும் ஒருவருக்கு ஒருவர் சப்ஜெக்டாகவும் ஆப்ஜெக்டாகவும், எனக்கு தமிழ்ல கரெக்டா வரல, நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஒருவருக்கு ஒருவர் சப்ஜெக்டாகவும் ஆப்ஜெக்டாகவும் ஒரே நேரத்தில் இருந்து அங்கே ஒரு வேலை நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. அது என்னப்பா சப்ஜெக்ட் ஆப்ஜெக்ட் அப்படின்னா, சிவம் சக்தியை அனுபவிக்கின்றான் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? நான் சக்தியை அனுபவிக்கின்றேன். சக்தி ஆப்ஜெக்ட், சிவம் சப்ஜெக்ட். அப்போ சப்ஜெக்ட் டாப், ஆப்ஜெக்ட் கீழே. ஏன்னா ஆனா இது வந்து இதை அனுபவிச்சுட்டு இருக்கு, இது அனுபவிக்கப்படும் பொருள், நான் அனுபவிப்பவன் அப்படின்னு சொல்லிட்டு டாப் மாதிரி தெரியுது. ஆனா இந்த பக்கம் பாத்தீங்கன்னா சிக்ஸ் அட் இப்போ Shakti sorry Shiva enjoy Shakti, at the same time Shakti enjoy Shiva. Shakti சிவத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. அப்ப இந்த இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா இது சப்ஜெக்ட் ஆயிடுச்சு, சிவம் ஆப்ஜெக்ட் ஆயிடுறான். சரி, இந்த ரெண்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு சப்ஜெக்ட் ஆப்ஜெக்டா இருக்கு. சரி, எப்படி இருக்குன்னு கேக்குறதாங்க அற்புதத்திலும் அற்புதம். சிவா கிட்ட போயிட்டு, ஏண்டா நீ தாண்டா சக்தி அனுபவிக்கிற, அப்ப நீ தாண்டா பெரியவன் அப்படின்னா சிவா சொல்றான், போடா லூசு, நான் நினைப்பதையெல்லாம் அற்புதமாக எனக்காக அள்ளி தந்து இந்த உலகமாக உருமாற்றி நான் சொன்னதையெல்லாம் செய்து கொடுத்து என்னை பிச்சைக்காரனாக்கி அது கொடுக்கும் நிலையில் இருந்து கொண்டிருக்கு எனது சக்தி, எனது தேவதை, நான் தான் அல்லவோ அவனுக்கு சேவகனாக இருக்க முடியுங்கிறான் சிவன். Even though the Shiva enjoys the Shakti, in what feel? என்ன உணர்வுல சக் சிவா சக்தி அனுபவிக்கிறது அப்படின்னு சொன்னா, சிவாசக்தி புரியாத புரிஞ்சிடும் நம்பிக்கையில சொல்லிட்டு இருக்கேன். ஹையர் நாலேஜ்ல இருந்து பாத்தீங்கன்னா சிவம் என்பது எனது எண்ணங்கள், சக்தி என்பது அந்த எண்ணங்களிலிருந்து வெளிப்பட்ட மாயா, மாயா சக்தி. சரியா? ஏன்னா அந்த ஒன்னஸ் ஃபீல்ட்ல ஹையர் நாலேஜ்ல உங்களுக்கு புரியும். இதை வந்து நீங்க ஈஸியா மேட்ச் பண்ணிக்கலாங்க. நான் முதல்லயே சொல்லிட்டேன், ஆர்டினரி ஃபீலிங்ல ஒரு ரெண்டு லவர்ஸ் இருக்காங்கன்னா அந்த ரெண்டு லவர்ஸ்க்குள்ள எப்படி ஃபீல் இருக்கும். ரெண்டு லவரை சிவாசக்தின்னு வச்சுக்கோங்க. இப்போதைக்கு ஹையர் நாலேஜ்ல ஒன்றும் போவேணாம். இப்ப ரெண்டு லவர்ஸ் இருக்காங்க, ஒருத்தன் ஆண், அவனுக்கு சிவான்னு பேரு, ஒருத்தி பெண் சக்தின்னு பேரு. சரியா? இப்ப இவங்க ரெண்டு பேருக்குள்ள எப்படி லவ் பண்றாங்களாமா, டேய் நீ அவனை அனுபவிக்கிறடா, இப்ப நீதான்டா பெரியவன் அப்படின்னா, அனுபவத்தை கொடுத்தவே அவடா, அவ அனுபவத்தை கொடுக்கலன்னா எனக்கு எங்கடா அனுபவம் இருக்கு, கொடுப்பவள் அவள், உயர்ந்தவள் என் தேவதை அவள் அப்படிங்கிறான் அந்த பையன். சரியா? அது பிரேம. அப்படியே மெதுவா போயிட்டு சக்தி என்ஜாய் சிவா, நீ சிவத்தை அனுபவிக்கின்றாய், நீ உயர்ந்தவள் அல்லவா அப்படின்னு கேட்டா, அவனுக்கு சேவகம் புரிவதால் தான் எனக்கு சுகமே கிடைக்கின்றது. அவன் அரசன் கட்டளையிடுகின்றான், நான் அவனுக்கு சேவகம் புரிகின்றேன். கட்டளையிடுபவன் தானே உயர்ந்தவன், நான் சேவகம் புரிந்த நான் எப்படி உயர்வாக இருக்க முடியும்? அவன் கட்டளையிடாமல் எனக்கு வேலையே இல்லையே. அவன் கட்டளையிட வேண்டும், அவன் கிட்ட கட்டளையை நான் ஒரு ஒரு அரசன் இருக்கான், ஒரு சேவகன் இருக்கான்னா அந்த சேவகன் அந்த அரசன் கட்டளையிடுகின்றான், நான் சேவகம் புரிகின்றேன்னு அந்த பிரேம பாவத்தோடு அவன் பேசினான் அப்படின்னு சொன்னா, even though Shakti enjoy Shiva, but and what intention, அதாவது மனசு எப்படி இருக்கு அப்படின்னு, என்ன ஃபீலிங் எப்படி இருக்கு அப்படின்னா, நான் வந்து சேவகன் அப்படின்னு. அப்போ சிவமும் சக்தியும் ஆணும் பெண்ணும் வேற ரெண்டு நபர்களும் யார் வேணா வச்சுக்கோங்க, இருவருக்கிடையில என்னமான ஒரு பிரேமை ஏற்பட்டிருக்கிறது. அந்த பிரேமைக்குள் எப்படி உயர்வு தாழ்வு இருக்கின்றது? அரசன் சேவக பாவம் இருவருக்கும் இருக்கின்றது. யாரா அரசன் யாரா சேவகன் சொல்ல முடியாதுங்க. பிரேம பாவம் அப்படி பின்னி பிணைந்ததாக இருக்க வேண்டும். அப்ப ஒன்னஸ் ஃபீலுக்குள்ள இப்படி ஒரு உயர்வு தாழ்வா இருக்கு, உயர்வு தாழ்வு இருக்கு. யார் அரசன் யார் சேவகன் என்றே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு உயர்வு தாழ்வோடு ஆனால் பின்னி பிணைந்திருக்கும் அந்த ஒரு விஷயத்திற்கு பிரேமை என்று பெயர். ஒன்றாக, அதாவது நாங்க ரெண்டு பேரும் வந்து டுவாலிட்டியில இருக்கோம், ஒன்னு சேவை பண்ணிட்டு இருக்கேன், நான் வாங்கிட்டேன் அப்படின்னு இருக்கேன், நாங்க ரெண்டு பேரும் இல்ல, எங்க ரெண்டு பேரை பிரிக்கவே முடியாது. நாங்கள் ஒன்றாக இருந்து கொண்டே ஆனால் எங்கள் அன்பை வெளிப்படுத்தி மகிழ்வதற்கென்று நாங்கள் இரண்டாக இருக்கின்றோம் என்று இன்னொரு ஸ்லோகத்திலே சொல்லுகின்றான் என்றால் ஐக்கிய பாவத்தை மென்ஷன் பண்ணுகின்றது அந்த ஸ்லோகம். அந்த ஐக்கிய பாவத்துக்குள் வருகின்றது இந்த பக்தி, அரசன் சேவக பாவம் என்றெல்லாம் ஆழமாக புரிந்து கொள்ள முயற்சித்தால் பிரேமை பக்தி என்பது எப்படி இருக்கின்றது என்று நீங்கள் சிந்தித்து பார்க்க முடியும் என்று நினைக்கின்றேன். ஓகே, அந்த சைடு போவோம். இது ஒண்ணு சொன்னாலே ரெண்டு மிக்ஸ் ஆன மாதிரி தான் இருக்கு. எனிவே, அனுமன் கதைகள் எல்லாம் அற்புதமா சொன்னீங்க. ஸோ அனுமன் பக்தன், பக்தனா இருந்தாலும் அவன் ராமனின் மனதோடு இணைந்தவன், ராமனின் மனதிற்கேற்றாற் போல் நடக்க வேண்டும் என்று துடிப்பவன், ராமனை மகிழ்விக்க வேண்டும் என்பதே தனது கொள்கையாக வைத்திருப்பவன். எனது மனம், எனது உடல், எனது என்ற அத்தனையும் அவனிடத்தில் சரண் புகுந்த பிறகு இங்கே எதுவும் இல்லாமல் ஆன பிறகு அனுமன் யார் என்று கேட்டால் அனுமனும் ராமன் அல்லவோ? ஒன்னஸ் ஃபீலுங்க. இவன் பக்தன் தான், நான் அடியேன், அவன் பகவான். இங்கே நான் நான் என்று எதுவுமே இல்லை, என் ராமனுக்காகவே நான் என் வாழ்க்கையை அர்ப்பணித்து விட்டேன் என்று இவன் அர்ப்பணிக்கின்ற அந்த அர்ப்பணிப்பிலே இவன் ராமனாகி விடவில்லையா? ஒன்றாகி விடவில்லையா? ராமனுக்கு நிகராகி விடவில்லையா? ராமனோடு ராமனாக மாறிவிடவில்லையா? அதுதானே பிரேம. சோ கலப்பதானே பிரேமை, உயர்வுதாழ்வு இல்லாமல் கலந்து விடுவதுதானே பிரேமை என்ற இந்த அந்த ஆஸ்பெக்ட்ல இருந்து பார்க்கும்போது பக்தியின் வாயிலாக அங்கே கிடைத்தது என்ன என்றால் ஒன்னஸ் ஃபீல். ஒன்னஸ் ஃபீல்ல வாயிலா என்ன கிடைக்குதுன்னா பக்தி கிடைக்குது. பக்தியின் வாயிலா என்ன கிடைக்குதுன்னா ஒன்னஸ் ஃபீல் தான் கிடைக்குது. ஒன்று துளிர்விட்டால் இன்னொன்று கண்டிப்பாக வர வேண்டும். பிரேமை துளிர்த்து பக்தி வந்தாலும் சரி, பக்தி துளிர்த்து பிரேமை வந்தாலும் சரி, இல்ல நீங்க அட் அ டைம்ல ரெண்டையுமே துளிர்வித்து இரண்டையுமே ஒரு சேர நீங்கள் எடுத்துக்கொண்டு சென்றாலும் சரி, எதுவுமே தவறல்ல. ஆனால் ஒன்று மட்டும் புரிந்து கொள்ளப்பட வேண்டும், பிரேமை பக்தி இரண்டும் பிரிக்க முடியாததாக இருக்க வேண்டும். நீங்க பண்ற பிரேமையிலேயோ பக்தியிலேயோ. இந்த ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதா மெயின் கான்செப்டா புரிய வைக்கிறதுக்காக அந்த கொஸ்டின் கேட்டேன். பட் குருவிடத்தில் ஆஹ் எது ஒரு சிலர் சொன்னீங்க எனக்கு பிரேமையின் வாயிலாக பக்தியை பிடிப்பது எளிதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு சிலருக்கு மேபி பக்தியின் வாயிலாக பிரேமையை பிடிப்பது எளிதாக இருக்கலாமோ என்னவோ தெரியல. பட் என்னுடைய ஆஸ்பெக்ட்ல இருந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா பிரேமை அதிகரிக்க அதிகரிக்க பக்தி வருவது என்பது என்னுடைய அனுபவமாக இருக்கிறது என்பதுதான் உண்மை. ஏனென்றால் அந்த பகவானின் பிரேமையை நான் காண காண, பகவானின் அகங்காரமற்ற தன்மையை நான் காண காண, பகவானாக இருந்து கொண்டு இந்த பக்தனுக்காக அவனே சேவையாற்ற வருகின்றான் என்பதை காண காண, என் பக்தனை தலைமேல் வைத்து கொண்டாடுவேன் என்ற வாசகங்களை கேட்க கேட்க, என் பக்தனின் பாத தூளியை எடுத்து நான் பூசிக்கொள்ளுவேன் என்ற விஷயங்களை எல்லாம் கேட்க கேட்க, அந்த பகவானின் அகங்காரமற்ற தன்மையிலே நெகிழ நெகிழ எனக்கு பிரேமை பிறந்தது என்றுதானே சொல்ல வேண்டும். இப்படி அவனோடு நான் பிரேமையை கலந்த பிறகல்லவோ எனக்கு பக்தி என்பதே மலர்கிறது என்று அவன் ஐக்கிய பாவனை வந்துட்டாங்க. அவன் ஒன்னஸ் ஃபீல்க்கு உள்ள இருக்கான். சோ பகவானின் அந்த ஒன்னஸ் ஃபீல், பகவானின் பிரேமை, என் மேல் பகவானுக்கு இருக்கும் பிரேமை, அப்பேற்பட்டவனாக இருந்து கொண்டு இந்த கடுகுக்காக அவனாற்றும் அந்த பிரேமை, அந்த பிரேம பாவம், அவனுடைய ஐக்கிய பாவம், என்னோடு அவன் ஐக்கியப்பட துடிக்கின்ற பாவம், இவைகளெல்லாம் காண காண எனக்கு அவன் மேல் பிரேமை மலர்ந்தது. பிரேமை சுலபமாக மலரும் காரணம் அவன் பிரேமை செய்து கொண்டிருக்கிறான் என்பதால். நான் பிச்சைக்காரங்க, நான் எங்கெங்க தானா போய் பக்தி பண்றது, பிரேம பண்றது? அவன் என் மேல் பிரேமை காராட்டி கொண்டிருக்கின்றான் என்ற அந்த பாவம் எனக்குள் பிரேமையை வார்த்தது. பிரேமை வந்தால் பக்தி தானாக மலரும் என்ற அந்த ஆஸ்பெக்ட் படி பக்தி வருகின்றது என்பது எனது அனுபவம் என்று சொல்லி இந்த பதிலை நிறைவு செய்கின்றேன்.